Om Namachivaya. Chennai Yathra tours and travels வழங்கும் 25ஆம் ஆண்டிற்கான 2025ஆம் ஆண்டிற்கான ஆன்மீக சிறப்பு யாத்திரைகள். 2025ஆம் ஆண்டிற்கான முதல் கட்டமாக 17 ஆன்மீக யாத்திரைகள் கொண்ட பட்டியல் தேதி மற்றும் விவரங்களுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலாவில் 3ஆம் வகுப்பு ஏசி ரயில் கன்ஃபார்ம் டிக்கெட், 2க்கு 2 புஷ்பேக் பேருந்து வசதி, சுத்தமான ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், தமிழ் கைடு வசதி, போட் மற்றும் உள்ளூர் சுற்றி பார்க்கும் வாகன வசதி ஆகியவை செய்து தரப்படும். இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலாக்கள் ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டி உள்ளது. ரயில் டிக்கெட் முன்பதிவு துவங்கிய சில நாட்களில் முழுவதுமாக புக் செய்யப்பட்டு விடுகிறது. எனவே இந்த சுற்றுலாவில் கலந்து கொண்டு ஆன்மீக யாத்திரை செல்ல விரும்பும் பக்தர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு அட்வான்ஸ் புக்கிங் செய்து கன்ஃபார்ம் டிக்கெட் பெற உதவி செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த யாத்திரைகளில் மிக முக்கியமாக உள்ள 17 யாத்திரைகளுக்கான தேதிகள் இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. ஆன்மீக யாத்திரை செல்ல விரும்பும் பக்தர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களையோ அலுவலக முகவரியையோ தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாத்திரை 1 மகா கும்பமேளா மற்றும் தை அமாவாசை சிறப்பு காசி யாத்திரை பயண நாள் ஜனவரி 24, 2025 முதல் 12 நாட்கள். இதில் நாம் கண்டு தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமி, அயோத்தி ராமஜன்ம பூமி, நைமிசாரண்யம், 108 திவ்ய தேசம் பெருமாள் திருக்கோயில், ஆக்ரா, உலக புகழ்பெற்ற tajmahal, கோகுலம், கிருஷ்ணர் வளர்ந்த இடம், அலகாபாத். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுதல், கயா, முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து பூஜை செய்தல், புத்தகயா புத்தர் திருக்கோயில் மற்றும் போதி மரம் தரிசனம், புனித காசி கங்கையில் புனித நீராடுதல், காசி அன்னபூரணி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காலபைரவர் மற்றும் கங்கா ஆரத்தி தரிசனம் செய்தல் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல்.
Yathra : 2 மலேசியா மற்றும் பினாங்கு தைப்பூசம் முன்னிட்டு சிறப்பு யாத்திரை. பயண நாள் பிப்ரவரி 13 2025 முதல் 5 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: மலேசியா தலைநகர் கோலாலம்பூர் சுற்றிப் பார்த்தல், அங்கு அமைந்துள்ள மகா மாரியம்மன் திருக்கோவில், கோட்டூர் மலை விநாயகர் திருக்கோவில், மிக உயரமான பெட்ரோனாஸ் டிவின் டவர், போர் நினைவுச் சின்னம், சுதந்திர தின சதுக்கம், மன்னர் அரண்மனை மற்றும் China market, Little India, Masjid India ஆகிய இடங்களை சுற்றிப் பார்த்தல். அடுத்ததாக பினாங்கு நகரம். தமிழர்களின் பாரம்பரியமிக்க நகரம். பினாங்கில் அமைந்துள்ள மிக நீளமான பாலம், தண்ணீர் மலை முருகன் கோவில், பினாங்கு ஹில்ஸ் கொடிமலை முருகன் கோவில், நகரத்தார் சிவன் திருக்கோவில், புத்தர் திருக்கோவில்கள், பத்துமலையில் அமைந்துள்ள தமிழர்களின் பாரம்பரியமிக்க மிகவும் சிறப்பான முருகன் திருக்கோவில் தரிசனம் செய்தல். ஜென்டிங் ஐலேண்ட், இது மலேசியா தலைநகர் கோலாலம்பூர் அருகில் மலை மீது அமைந்துள்ள அழகிய நகரம். இங்கு மிக நீண்ட தூரம் ரோப்காரில் சென்று வர வாய்ப்பு, அழகிய விளையாட்டு பூங்கா மற்றும் வணிக வளாகங்கள் அமைந்துள்ளது. மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். பயண நாள் பிப்ரவரி 13 2025 முதல் 5 நாட்கள். பட்ஜெட் விமான கட்டணம், 3 நட்சத்திர தங்கும் விடுதி, தினசரி மினரல் வாட்டர், சிறப்பான உணவு ஏற்பாடு, ஏசி பேருந்து வசதி, தமிழ் கைடு வசதி, விசா கட்டணம் ஆகியவை செய்து தரப்படும்.
Yathra : 3 மகா சிவராத்திரி மகா கும்பமேளா சிறப்பு காசி யாத்திரை. பயண நாள் பிப்ரவரி 22 2025 முதல் 12 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: ஒரிசா தலைநகர் புவனேஸ்வரில் அமைந்துள்ள லிங்க ராஜா திருக்கோயில், கோனார்க் உலக புகழ்பெற்ற சூரியனார் திருக்கோயில், கயாவில் முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து பூஜை செய்தல், புத்தகயா புத்தர் திருக்கோயில் மற்றும் போதி மரம் தரிசனம், புனித காசி கங்கையில் புனித நீராடுதல், காசி அன்னபூரணி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காலபைரவர் தரிசனம், கங்கா ஆரத்தி தரிசனம் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். அலகாபாத் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுதல் மற்றும் சில இடங்கள் பார்வையிடுதல். விரும்பும் அடியார்கள் தங்களது சொந்த செலவில் அயோத்தி ராமர் கோயில் சென்று தரிசனம் செய்து வர ஏற்பாடு செய்யப்படும். பயண நாள் பிப்ரவரி 22 2025 முதல் 12 நாட்கள்.
யாத்திரை 4, 5 navajothirlinga யாத்திரை பயணம் புறப்படும் நாட்கள். முதலாவது navajothirlinga யாத்திரை புறப்படும் நாள் மார்ச் 4 2025 முதல் 15 நாட்கள். இரண்டாவது navajothirlinga யாத்திரை புறப்படும் நாள் மே 9 2025 முதல் 15 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: ஆந்திராவில் அமைந்துள்ள ஸ்ரீசைலம் அருள்மிகு மல்லிகார்ஜுனர் தரிசனம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பீமாசங்கர் தரிசனம், அருள்மிகு திரியம்பகேஸ்வரர் தரிசனம், அருள்மிகு கிருஷ்ணேஸ்வரர் தரிசனம், அருள்மிகு பரளி வைத்தியநாதர் தரிசனம், அருள்மிகு அவுண்டாநாகநாதர் தரிசனம். மத்திய பிரதேசத்தில் நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம்காரேஸ்வரர் தரிசனம், உஜ்ஜயினி அருள்மிகு மகா காலேஸ்வரர் தரிசனம், குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த அருள்மிகு சோமநாதேஸ்வரர் தரிசனம் மற்றும் கொடியார் மாதா பஞ்சபாண்டவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்த கடல் கோவில் நிஷ்கலன் மகாதேவ் திருக்கோவில் தரிசனம், அகமதாபாத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அக்ஷர்தாம் திருக்கோவில் உட்பட சில இடங்கள் பார்வையிடுதல். பயணம் புறப்படும் நாட்கள்: முதலாவது navajothirlinga யாத்திரை புறப்படும் நாள் மார்ச் 4 2025 முதல் 15 நாட்கள். இரண்டாவது navajothirlinga யாத்திரை புறப்படும் நாள் மே 9 2025 முதல் 15 நாட்கள்.
யாத்திரை 6 சிம்லா, குழு மணாலி, புதுடில்லி சிறப்பு யாத்திரை பயண நாள் மார்ச் 22 2025 முதல் 12 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: சிம்லா மால் ரோடு, ஜக்கு அனுமான் கோயில், மிகவும் பழமையான தேவாலயம், இயற்கை எழில் கொஞ்சும் வியூ பாயிண்ட், குப்பிரி அட்வென்ச்சர் கேம்ஸ், சாகச விளையாட்டுக்கள், கடைவீதி சுற்றி பார்த்தல், மணாலி மால் ரோடு, கடைவீதி, இடும்பா தேவி கோயில், ரோதன் பாஸ், பனி சறுக்கு விளையாட்டுக்கள் மற்றும் எழில் கொஞ்சும் இயற்கை சூழலை ரசிக்கலாம். புதுடில்லி, செங்கோட்டை, இந்தியா கேட், ராஜ்காட், பாராளுமன்றம், அக்ஷர்தம், குதுப் மினார், பிர்லா மந்திர் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். பயண நாள் மார்ச் 22 2025 முதல் 12 நாட்கள்.
யாத்திரை 7 ஜம்மு காஷ்மீர் கட்ரா vaishnodevi Amritsar சிறப்பு யாத்திரை பயண நாள் ஏப்ரல் 3 2025 முதல் 12 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: அமிர்தசரஸ் உலகப் புகழ்பெற்ற பொற்கோவில் தரிசனம், வாகா பார்டர் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நடைபெறும் சிறப்பு வாய்ந்த இராணுவ வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி, ஜம்மு காஷ்மீரில் மலை மீது அமைந்துள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான vaishnodevi திருக்கோவில் சிறப்பு தரிசனம், காஷ்மீர் ஸ்ரீநகரில் அமைந்துள்ள உலகப் புகழ்பெற்ற டால் ஏரி படகு சவாரி செய்தல், உலகப் புகழ்பெற்ற மொகல் கார்டன் சுற்றிப் பார்த்தல் மற்றும் திரேய நகரில் அமைந்துள்ள குல்மார்க் உட்பட சில இடங்களை சுற்றிப் பார்த்தல். புதுடெல்லி, செங்கோட்டை, இந்தியா கேட், ராஜ்காட், பாராளுமன்றம், அக்ஷர்தம், குதுப்மினார், பிர்லா மந்திர் மற்றும் சில இடங்கள் சுற்றிப் பார்த்தல். பயண நாள் ஏப்ரல் 3 2025 முதல் 12 நாட்கள்.
யாத்திரை 8, 9, 10 mukthinath, பசுபதிநாத், மனக்கா மனா தேவி, nepal சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையின் பயண நாட்கள்: முதலாவது mukthinath யாத்திரை ஏப்ரல் 20 2025 முதல் 15 நாட்கள். இரண்டாவது mukthinath யாத்திரை நாள் மே 18 2025 முதல் 15 நாட்கள். மூன்றாவது mukthinath யாத்திரை நாள் செப்டம்பர் 28 2025 முதல் 15 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமி, அயோத்தி ராம ஜென்ம பூமி, நைமிசாரண்யம், 108 திவ்ய தேசம் பெருமாள் திருக்கோயில், கோமதி நதி மற்றும் சக்கர தீர்த்தத்தில் புனித நீராடுதல், ஸ்ரீ லலிதா அம்பிகை தரிசனம், ஆக்ரா, உலக புகழ்பெற்ற tajmahal, கோகுலம், கிருஷ்ணர் வளர்ந்த இடம், mukthinath, nepal நாட்டில் அமைந்துள்ள 108 திவ்ய தேச வைணவ தலங்களில் ஒன்றான அருள்மிகு முக்திநாத பெருமாள் தரிசனம், காத்மாண்டில் அமைந்துள்ள அருள்மிகு பசுபதிநாதர் தரிசனம், மலை மீது அமைந்துள்ள மனக்கமனா தேவி ரோப் கார் மூலம் சென்று தரிசித்து வருதல், போக்ரா நகரில் அமைந்துள்ள தால் வராகி அம்மன், பிந்து பாஷினி அம்மன் குகையில் அமைந்துள்ள குப்தேஸ்வர் திருக்கோயில், காலேஸ்வர் திருக்கோயில் உட்பட சில இடங்களை தரிசனம் செய்யலாம். திரும்ப வரும் பொழுது புனித காசியில் கங்கையில் புனித நீராடுதல், காசி அன்னபூரணி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காலபைரவர், கங்கா ஆரத்தி தரிசனம் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். இந்த யாத்திரையின் பயண நாட்கள்: முதலாவது mukthinath யாத்திரை ஏப்ரல் 20 2025 முதல் 15 நாட்கள். இரண்டாவது mukthinath யாத்திரை நாள் மே 18 2025 முதல் 15 நாட்கள். மூன்றாவது mukthinath யாத்திரை நாள் செப்டம்பர் 28 2025 முதல் 15 நாட்கள்.
யாத்திரை 11, 12, 13, 14 சார்தாம் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையின் பயண நாட்கள்: முதலாவது சார்தாம் யாத்திரை ஜூன் 2 2025 முதல் 15 நாட்கள். இரண்டாவது சார்தாம் யாத்திரை நாள் ஜூன் 18 2025 முதல் 15 நாட்கள். மூன்றாவது சார்தாம் யாத்திரை நாள் செப்டம்பர் 6 2025 முதல் 15 நாட்கள். நான்காவது சார்தாம் யாத்திரை நாள் அக்டோபர் 3 2025 முதல் 15 நாட்கள்.
மொத்தம் 4 சார்தாம் யாத்திரைகள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள் kedarnath, badrinath, gangotri, yamunotri மற்றும் சில இடங்கள். kedarnath இது மலை மீது அமைந்துள்ள மிகவும் சிறப்பு வாய்ந்த சுயம்புலிங்க கேதார் ஈஸ்வரரை தரிசனம் செய்ய 16 கிலோமீட்டர் தூரம் மலை மீது பயணம் செய்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். திருயுகி நாராயணன் திருக்கோவில் இது பார்வதி பரமசிவன் திருமணம் இமயமலையில் நடைபெற்ற இடம் மற்றும் குப்த காசி பஞ்ச பிரயாகைகள் தரிசனம் செய்தல். badrinath இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ ராமானுஜரால் மங்களா சாசனம் செய்யப்பட்ட பெருமாள் திருக்கோயில், விஷால் பத்தி என்றும் அழைக்கப்படுகிறது. gangotri இது கங்கை நதி உற்பத்தியாகும் இடம். நதியில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். yamunotri இது யமுனை நதி உற்பத்தியாகும் இடம். சுடுநீர் குளம் உள்ளது. அதில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஜோஷிமட் 108 திவ்ய தேசம் திருக்கோவில்களில் ஒன்று. தரிசனம் செய்தல். உத்தரகாசி இங்கு அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில் தரிசனம் செய்தல். rishikesh மற்றும் haridwar ஹரித்துவாரில் சண்டிதேவி மானசாதேவி திருக்கோவில்கள் மற்றும் கங்கா ஆரத்தி தரிசனம் செய்தல் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். புதுடெல்லி, செங்கோட்டை, இந்தியா கேட், ராஜ்காட், பாராளுமன்றம், அக்ஷர்தம், குதுப்மினார், பிர்லா மந்திர் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். இந்த யாத்திரையின் பயண நாட்கள்: முதலாவது சார்தாம் யாத்திரை ஜூன் 2, 2025 முதல் 15 நாட்கள். இரண்டாவது சார்தாம் யாத்திரை ஜூன் 18, 2025 முதல் 15 நாட்கள். மூன்றாவது சார்தாம் யாத்திரை செப்டம்பர் 6, 2025 முதல் 15 நாட்கள். நான்காவது சார்தாம் யாத்திரை அக்டோபர் 3, 2025 முதல் 15 நாட்கள்.
யாத்திரை 15 amarnath vaishnodevi காஷ்மீர் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையின் பயண நாள் ஜூலை 5, 2025 முதல் 15 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள்: amirtsar உலக புகழ்பெற்ற பொற்கோயில் தரிசனம், வாகா பார்டர் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நடைபெறும் சிறப்பு வாய்ந்த இராணுவ வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி, ஜம்மு காஷ்மீரில் மலை மீது அமைந்துள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான vaishnodevi திருக்கோயில் சிறப்பு தரிசனம், காஷ்மீர் ஸ்ரீநகரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற டால் ஏரி படகு சவாரி செய்தல், உலக புகழ்பெற்ற மொகல் கார்டன் சுற்றி பார்த்தல் மற்றும் ஸ்ரீநகரில் அமைந்துள்ள குல்மார்க் உட்பட சில இடங்களை சுற்றி பார்த்தல். amarnath மலை மீது சுயம்புவாக தோன்றும் பானி லிங்க தரிசனம், புதுடில்லி, செங்கோட்டை, இந்தியா கேட், ராஜ்காட், பாராளுமன்றம், அக்ஷர்தம், குதுப் மினார், பிர்லா மந்திர் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். இந்த யாத்திரையின் பயண நாள் ஜூலை 5 2025 முதல் 15 நாட்கள்.
யாத்திரை 16 குஜராத் அகமதாபாத் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையின் பயண நாள் அக்டோபர் 25 2025 முதல் 10 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள் துவாரகா, சோம்நாத், அகமதாபாத், நிஷ்கலன் மகாதேவ், கொடியார் அம்மன், அக்ஷர்தாம் திருக்கோவில் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். இந்த யாத்திரையின் பயண நாள் அக்டோபர் 25 2025 முதல் 10 நாட்கள்.
யாத்திரை 17 புவனேஸ்வர் பூரி ஜெகநாதர் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையின் பயண நாள் நவம்பர் 10 2025 முதல் 10 நாட்கள். இதில் நாம் கண்டு களிக்க மற்றும் தரிசனம் செய்ய உள்ள இடங்கள் புவனேஸ்வர், பூரி ஜெகநாதர், சூரியனார் கோயில், பாபா வைத்தியநாதர் கோயில், கொல்கத்தா காளி கோயில், ஹவுரா பிரிட்ஜ், ராமகிருஷ்ணா மடம் மற்றும் சில இடங்கள் சுற்றி பார்த்தல். இந்த யாத்திரையின் பயண நாள் நவம்பர் 10 2025 முதல் 10 நாட்கள்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.